இந்த வடலூர் தெய்வ நிலையத்தினுடைய மேம்பாட்டிற்கு நூறு கோடியை எங்கள் மக்கள் முதல்வர் ஒதுக்கியதனால் நாங்கள் அனைவரும் அவர்களுக்கு நூறு கோடி நன்றிகளை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். மேலும் திருவருட்பிரகாச வள்ளலாருடைய தெய்வ நிலையத்தில் ஆரம்பிக்கப்படுகின்ற அந்த சர்வதேச மையம் என்பது அது ஒரு தனி கட்டிடம் அல்ல. நூத்தம்பது வருடங்களாக அந்த நிலையத்தை பராமரிக்காமல் எங்களுக்கு வருடத்திற்கு பதிமூணு நாட்கள் தான் எங்கள் விழா நடக்கும். மற்ற நாட்கள் மற்ற நாட்களில் எல்லாம் அது ஒரு எதுவுமே இல்லாமல் மக்கள் வந்து தரிசிக்க முடியாத ஒரு இடமாக இருந்ததை கண்ட மக்கள் முதல்வர் எல்லா சமய மத மார்க்கங்கள் கோயில்களுக்கு அந்த இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை அதனுடைய அமைச்சர் சேகர்பாபு ஐயா அவர்கள் எல்லா சமய மத கோயில்களுக்கு செய்தது போல் எங்களையும் அவர்கள் கவனித்தது.
நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக சன்மார்க்க அன்பர்கள் எவரும் முன்வைக்காத ஒரு கோரிக்கையை இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் முன்னெடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட சன்மார்க்க கோரிக்கைகள் ஆட்சியாளரிடம் நாம் ஏற்க சொல்லி அது அனைத்தும் கிடப்பிலே கிடக்கிறது. இந்த நேரத்தில் நாங்கள் யாரும் சொல்லாத ஒரு கோரிக்கையை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் நாங்க கேட்கல சர்வதேச மையம் தெரியுமா? வள்ளல் பெருமான் ஏற்படுத்தியதே சத்தியஞான சபையே, அதுவே ஒரு சர்வதேச மையம் தான். நீங்க என்ன புதுசா ஒரு சர்வதேச மையத்தை கொண்டு வரீங்க? வடலூர்ல ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற சத்தியஞான சபைங்கிறது உள்ளூர் மக்கள் வழிபடுவதற்காகவா அல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கானதா? எதுக்காக அமெரிக்காவில இருந்து ரஷ்யாவில இருந்து எதிர்காலத்துல வருவாங்கன்னு ஐயா சொன்னாரு. அதுவே ஒரு சர்வதேச மையம் தான். புதிதாக இங்க ஒரு சர்வதேச மையம் எங்களுக்கு வேண்டாம். வேண்டாம் என்று சொல்வதற்கு எங்களுடைய ஆசைகளிலிருந்து சொல்லவில்லை, எங்களுடைய எதிர்பார்ப்புகளிலிருந்து சொல்லவில்லை. வள்ளல் பெருமானுடைய ஆதாரபூர்வமாக அவர் சொன்னதை நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சன்மார்க்க சங்கத்தவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டும்தான் இங்க செய்தி, வேற எதுவும் கிடையாது. ஆடூர் சபாபதி அவர்கள் அந்த இடத்தையெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்த போது அதை எதிர்த்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சன்மார்க்க சங்கத்தவர்கள் அவருக்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்றால், வள்ளலாருடைய விவகார காலத்தில் அவரோடு சேர்ந்திருந்த காரியஸ்தர்கள் சுமார் ஐநூறு ரூபாய் வரையில் செலவு செய்து ஒரு பெரிய குளம் வெட்ட ஆரம்பித்தார்கள். இதை வள்ளலார் கேள்விப்பட்டு, எள்ளு போட்டால் எள்ளு கீழே விழாது, அந்த அளவிற்கான கும்பல் சேருவதற்கு ஒரு காலம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லி ஐநூறு ரூபாய் செலவு செஞ்ச குளம் இங்க முக்கியம் இல்ல, இந்த பெருவெளி முக்கியம். எதிர்காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், புறவினத்தாராக இருக்கிறவர்கள் எல்லாம் அகவினத்தாராக வருவார்கள், சன்மார்க்கிகளாக வருவார்கள். வந்தா நின்று வழிபடுவதற்கு இந்த இடம் தேவை, தயவு செய்து குளத்தை மூடுங்கன்னு சொல்லி மூட வைத்தவர் வள்ளலார். அதை முதல்ல தெரிஞ்சுக்க. இது ஒரு முக்கியமான செய்தி. ஆட்சியாளர்களுக்கு, திமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர்களுக்கு, முதலமைச்சருக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். என்னுடைய அறிவு அண்டாண்டங்களுக்கும் அப்பால் விரிந்திருக்குதுன்னு சொல்றார் வள்ளலார். அவரை விட இப்ப ஆட்சி நிர்வாகம் பண்றவங்களுக்கு அறிவு விரிவு அடைஞ்சிருக்குதா? வள்ளலாருக்கு தெரியாத ஒன்றை நீங்க புதுசா சொல்ல போறீங்களா?
இடம் கொடுத்தவங்களுடைய சொந்தக்காரங்களே வந்து வள்ளலார்கிட்ட கேட்டிருக்கிறார், இடமெல்லாம் காலியாகுது, கொஞ்சம் விவசாயம் பண்ணலாமா? அதுக்கு வள்ளலார் சொல்றார், இது ஆண்டவரால், அதற்கு ஆண்டவரால் நிர்ணயிக்கப்பட்ட இடம் அல்ல, இது விவசாயத்திற்காக நிர்ணயிக்கப்பட்ட இடம் அல்ல என்று வள்ளல் பெருமான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். தயவு செய்து எஞ்சி இருக்கின்ற இந்த நிலத்தை விட்டு வேற எங்க வேணாலும் வைங்க. ஆறாயிரம் டாஸ்மாக் கடை இருக்குது, வடலூர் நகரத்துல ரெண்டு கடை இருக்குது. அந்த ரெண்டு கடையை அப்புறப்படுத்த சொல்லி பத்து ஆண்டுகளா போராடிட்டு இருக்கோம். ஒரு கடையை அப்புறப்படுத்த முடியல உங்களால. கடையும் இங்க திறந்து வச்சிருப்பீங்க, அது ஏத்த மாதிரி சர்வதேச மையத்தையும் திறப்பீங்க, குடிச்சு கூத்தடிக்குவா. தயவு செய்து அப்புறப்படுத்துங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.